அனைவருக்கும் வணக்கம். pg trb 2025 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா 100% உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். PART A Tamil eligible டெஸ்ட்டில் 30 வினாக்கள். முதல் 20 வினாக்களுக்கும் ஒரு வினாவிற்கு 2 மதிப்பெண்கள் வீதம் 40 மதிப்பெண்கள். கேள்வி எண் 21லிருந்து கேள்வி எண் 30 வரைக்கும் ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண்கள் வீதம் 10 மதிப்பெண்கள், மொத்தமாக 50 மதிப்பெண்கள். 50க்கு நம்ம மினிமம் 20 மார்க் எடுத்தால் மட்டும்தான் பார்ட் பி நம்மளுடைய OMR வந்து எவாலுவேட் பண்ணி நமக்கு ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. பார்ட் ஏவில் ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வினாத்தாள் 2025 டிஆர்பி அண்ணா யூனிவர்சிட்டியில் PART A Tamil eligible டெஸ்ட்டில் நம்மளுடைய பேட்டர்ன் படி 30 வினாக்கள் 50 மதிப்பெண்களுக்கு கேட்கப்பட்ட வினா மற்றும் விடைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். இதற்கான PDF link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க பயன்படுத்திங்க. கண்டிப்பாக என்னால் படிப்பதற்கான ஆர்வத்தை வந்து நிச்சயமாக வர வைக்க முடியும். முதல் வினா பொறுத்துக. கிண்கிணி. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பொறுத்துகையில் இதை பற்றி நான் இப்போ டீட்டெயிலாக சொல்லிடுறேன். கிண்கிணி, சிலம்பு இது ரெண்டுமே காலில் அணிவது. கிண்கிணி, சிலம்பு இது ரெண்டும் காலில் அணிவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குழை, குண்டலம், குழை இது ரெண்டுமே காதில் அணிவது. குண்டலம், குழை இது ரெண்டும் காதில் அணிவது. அப்புறம் சூழி அப்படிங்கிறது தலையில் அணிவது. சூழி அப்படிங்கிறது தலையில் அணிவது. சுட்டி அப்படிங்கிறது நெற்றியில் அணிவது. அப்புறம் அரைஞான் அப்படிங்கிறது இடையில் அணிவது. இவ்வளவுதான். இது வந்து நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடியது தான். நம்ம இப்போ நம்ம கேட்டது கிண்கிணி மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. நம்ம சேர்த்து தான் நான் உங்களுக்கு சொன்னேன். சிலம்பு, கிண்கிணி ரெண்டுமே வந்து காலில் அணிவதுன்னு சொல்லியாச்சு. அப்போ இதை நம்ம ஞாபகம் இருந்தாலே ஈஸியாக நம்ம பொருத்தி பார்த்து விடை கண்டுபிடிச்சிடலாம். கிண்கிணி அப்படிங்கிறது வந்து காலில் அணிதல், குழை அப்படிங்கிறது காதில் அணிதல், சூழி அப்படிங்கிறது தலையில் அணிதல், சுட்டி அப்படிங்கிறது நெற்றியில் அணிதல். பெய்த மழை இத்தொடரை வினைத்தொகையாக மாற்றுக. பெய்த மழை நமக்கு வந்து 3 காலத்தை உணர்த்தி வருவது தான் வினைத்தொகைன்னு நம்மளுக்கு தெரியும். அதே போல் காலங்கடந்த பெயரெச்சம் நம்ம சொல்லுவோம், அதுக்கு பேரும் வினைத்தொகை தான். இப்போ இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வார்த்தைகளில் வந்து நீங்கள் சொல்லி பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாங்க. பெய்மழை அதுதான் 3 காலத்தையுமே உணர்த்தி வரும். அதுக்கு வந்து ஈஸியாக இதுதான் வினைத்தொகை, பெய்மழை. வன்மை இல்லையோர் வறுமையின்மையார் என்ற செய்யுள் வரிகள் உணர்த்தும் பொருளை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே 2 மார்க் கொஷின் தான். இப்போ இந்த வன்மை அப்படிங்கிறது கொடைத்தன்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த வார்த்தையை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வறுமை சிறிதும் இல்லை, அதனால் கொடைக்கு இடமில்லை.
அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இசை, முதலாவதாக இசை, உந்துவலி, தன்பெயல், விசும்பு. இந்த அகர வரிசைப்படி எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அது நமக்கு அதை வேணும்னா அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்லித்தரேன். அது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். அடுத்து பாருங்கள், முக்கியமானது ஆள்வினையும் என்ற சொல்லின் அசை பிரித்து வாய்ப்பாட்டை கண்டறிக. இது வந்து நமக்கு கேட்கலாம். இது வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஏற்கனவே எஸ்சிடி எக்ஸாமாக இருக்கட்டும், பிடிபிஆர்டி இருக்கட்டும், பிஓ எக்ஸாமில் இதை சார்ந்து வரல. இருந்தாலும் இப்போ 2025 கேட்டிருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். இந்த அசைப்பிரித்து வாய்ப்பாட்டு தருகளை ஒரு 3 விதிமுறைகள் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். 2 குறில்கள் முடிஞ்சிருந்தால் நம்ம வந்து தனியாக அதை பிரிச்சாகணும். அது கூட ஒற்று சேர்ந்திருந்தாலும் சேர்த்து தான் பிரிக்கணும். அதே போல் நெடில் எழுத்து மட்டும் தனியாக இருந்தாலும் அதை பிரிக்கலாம் தனியாக. 2 குறில்கள் ஒன்றா வந்ததுன்னா பிரிக்கணும். நெடில் எழுத்து தனியாக வந்தாலும் பிரிக்கணும். அது கூட ஒற்று எழுத்து சேர்ந்து இருந்தாலும் பிரிக்கணும். ஒரு குறில் ஒரு ஒற்று இருந்தாலும் பிரிக்கணும். இது 3 மட்டும்தான். 2 குறில்கள் சேர்ந்து வந்தால் பிரிக்கணும், ஒரு நெடில் சேர்ந்து வந்தால் பிரிக்கணும். அதே போல் ஒரு குறில் ஒரு ஒற்று இருந்தாலும் நம்ம பிரிக்க போகிறோம். நெடில் கூட ஒற்று இருந்தாலும் சேர்த்து பிரிக்க போகிறோம். இப்படி பிரிச்சுக்கிட்டோம்னா அதன் பிறகு அந்த ஒற்றெழுத்தை நீக்கினதுக்கு அப்புறம், அதாவது இந்த ஒற்றெழுத்துன்னா நம்ம எப்படி சொல்லுவோம், அந்த புள்ளி வச்ச எழுத்துக்கள்லாம் இருக்குங்கள்ல, அது இல்லாமல் ஒரு எழுத்து மட்டும் இருந்தால் நேர்னு சொல்லணும். 2 எழுத்து மீதி இருந்ததுன்னா நிறைன்னு சொல்லணும். அவ்வளவுதான். இப்போ நம்ம அந்த பிரிச்சிடலாங்களா? இப்போ ஆள்வினையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், ஒரு நெடில் எழுத்து தனியாக இருந்தாலே பிரிக்கலான்னு சொன்னேன். ஆ அப்படிங்கிறது நெடில் எழுத்து தான். அது கூட ஒற்று இருந்தால் அது சேர்த்து தான் பிரிக்கணும். அவ்வளவுதான். இப்போ ஒரு இதாக நம்ம பிரிச்சுட்டோம், ஆள். அடுத்தது 2 குறில் ஒன்றா இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக பிரிச்சாகணும்னு சொன்னேன். இந்த பாருங்க, 2 குறில் வி நை, இது ரெண்டுத்தையும் சேர்த்து பிரிச்சிடலாம். அடுத்து என்ன சொன்னேன், ஒரு குறில் கூட ஒற்று எழுத்து இருந்தாலும் அதையும் நம்ம பிரிக்கணும்னு சொன்னோம். பிரிச்சாச்சு. அவ்வளோதான். மொத்தம் 3ஆக பிரிச்சுட்டோம். இப்போ இந்த ஒற்றெழுத்து இல்லாமல் ஒரு எழுத்து மட்டும் மீந்திருந்ததுன்னா நேர்னு போட போகிறோம். 2 எழுத்து இருந்ததுன்னா நிறைன்னு போட போகிறோம். இதில் வந்து இல்லாமல் ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது, அப்போ நேர். இதில் 2 எழுத்து இருக்குது, நிறை.
இதில் ஒற்றெழுத்து இல்லாமல் ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்குது, அதுவும் நேர் தான். இப்போ நேர் நிறை நேர்னு வந்திருக்கு. நேர் நிறை நேர். நம்ம அந்த ஒரு நேற்றுக்கே சொல்லியிருப்பேன். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். அவ்வளவுதான். இப்போ கடைசியில் நேர்னு முடிஞ்சால் காயின்னு சேர்த்துக்க போகிறோம், நிறைன்னு முடிஞ்சால் கனின்னு சேர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நேர் நிறை அப்படிங்கிறது கூவிலம்னு அப்படின்னு சொன்னேன். கூவிலம் இங்கே என்ன நேர்னா காய், கூவிலங்காய், அதுதான் ஆன்சர் வரும் பாருங்க. நேர் நிறை நேர் நம்ம சொன்னது இருக்கா பாருங்க. நேர் நிறை நேர் கோவிலங்காய், கரெக்டாக வந்துச்சிங்களா? அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, இதுலேயே இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, இதே சார்ந்து. அரணீனும் என்ற சொல்லை அசைப்பிரித்து வாய்ப்பாட்டை கண்டறிக. இது அப்படியே அழகாக நீங்களே கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். அரணீனும் நான் என்ன சொன்னேன்? இரண்டு குறில் எழுத்துக்கள் இருந்தால் நம்ம பிரிக்கணும்னு சொன்னேன். இரண்டு குறில் எழுத்துக்கள் சேர்ந்து வர பிரிக்கணும், பிரிச்சிடலாங்களா? அடுத்தது நெடில் எழுத்து தனியாக வந்தால் ஒரு நெடில் எழுத்து வந்தாலே பிரிக்கணும், ஒற்றை எழுத்து சேர்ந்துருந்தால் அதையும் சேர்த்து பிரிக்கணும். இங்கே தான் நெடில் எழுத்து இருக்குது, பக்கத்தெல்லாம் ஒற்றை எழுத்து எதுவும் இல்லை. அடுத்தது ஒரு குறில் கூட ஒற்றை எழுத்து இருந்தாலும் அதையும் சேர்த்து பிரிப்போம். இவ்வளவு தான். இப்போ பிரிச்சுட்டோம். இப்போ முதல் இதில் வந்து 1 2 எழுத்து இருக்குது, அப்போ நிறை. ரெண்டாவதுல ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்குது, நேர். மூன்றாவதுல ஒற்றை எழுத்து இல்லாமல் ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்குது. ஒரு எழுத்து மட்டும் இருந்தால் நேர், ரெண்டு எழுத்து இருந்தால் நிறை. அப்போ நிறை நேர் நேர். நிறை நேர்னா என்ன சொல்லி கொடுத்தோம்? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. புளிமான்னு வந்திருக்கு, நேர்னு முடிஞ்சால் காயின்னு சேர்த்துப்போம். அப்போ புளிமாங்காய். குறிஞ்சி திணைக்கு தொடர்பில்லாத கருப்பொருளை கண்டறிக. நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், அந்த அட்டவணை வந்து நமக்கு உங்களுக்கு புரிகிற மாரி ஷார்ட்கட்டில் நீங்கள் தான் படிச்சுக்கணும். இப்போ நான் ஒரு மெத்தடில் படித்தா எனக்கு புரியும், நீங்கள் 5 திணைகளுக்கும் லைனாக படிச்சுக்கணும், சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதோ அதே மாதிரி ஈஸியாக படிச்சுக்கிட்டீங்கன்னா மறக்கவே மறக்க. சிறுகுடி, பாடிச்சேரி, பேரூர், மூதூர், பட்டினம், பாக்கம், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு எப்படி வருதோ அந்தபடி நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. இப்போ இதில் எது வந்து தொடர்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொன்றை காயா அப்படிங்கிறது முல்லைக்கு வரக்கூடியது, கொன்றை காயா. அப்போ இது வந்து குறிஞ்சி திணைக்கு தொடர்பில்லாத கருப்பொருள் வந்து இதுதான், ஏன்னா இது முல்லைக்கு வரக்கூடியது. இப்போ 4 மட்டும்தான் சரி. 4 மட்டும் சரின்னா என்ன? கேள்வியில் குறிஞ்சி திணைக்கு வந்து எது தொடர்பில்லாதன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 4 தான் தொடர்பில்லாமல் சரியாக இருக்குது, அதுதான் இப்போ 4 மட்டும்தான் சரி. சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ஒற்றெழுத்துக்களை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
பருப்பொருட்கள் சிதறும்படியாக பல ஊழிக்காலங்கள் கடந்து சென்றன. அவ்வளவுதான். அடுத்து சொல்லையும் பொருளையும் பொருத்துக. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பொருத்துக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு முதல்ல பார்த்தாலே அதிலே விடை கண்டுபிடிக்கலாம். இப்போ ஊழி அப்படின்னா யுகம், இது நம்ம வந்து படித்தது தான் அடிக்கடி. அடுத்தது ஊழ் அப்படிங்கிறது முறை, தன் அப்படின்னா குளிர்ந்த நம்மளுக்கு தெரியும், பெயல்னா மழை, இவ்வளவுதான். சரிங்களா? ஊழின்னா யுகம், ஊழ்னா முறை, பெயல்னா மழை, தன் அப்படிங்கிறது குளிர்ந்த, தன் அப்படின்னா குளிர்ந்த. செய்வான் விடுபட்ட உறுப்பிலக்கணத்தை கண்டறிக. இது நம்ம பார்க்கவே வேணாம், நம்மளாவே அழகாக பிரித்து எழுதலாம். செய் கூட்டல் இவ் கூட்டல் லான், செய்வான். நம்ம நீ சொல்லி பார்க்கறதுலேயே உங்களுக்கு தெரியும். செய் கூட்டல் இவ் கூட்டல் லான், செய்வான். இந்த இவ்வுங்கிறது என்ன அப்படிங்கிறது, இவ்வு தான் இல்லைங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதில் வந்து இத்து இட்டு இரு இன்னு இதெல்லாம் வந்து என்ன இறந்த கால இடைநிலை வரும். இவ்வுங்கிறது இப்போ இவ்வு இதெல்லாம் வந்து எதிர்கால இடைநிலை வரும். இப்போ நம்மளுக்கு என்ன இல்லாத இருந்ததுன்னா இவ்வு தான் இல்லாமல் இருந்தது. செய் கூட்டல் இவ் கூட்டல் லான், அந்த இவ்வு தான் இல்லாமல் இருந்தது. நீங்கள் கேள்வியை நல்லா பார்த்துக்குங்க. பாருங்க, செய் கூட்டல் அடுத்ததுல எதுவுமே கொடுத்துருக்காங்க, என்ன வார்த்தை வரும்னு கேட்டிருக்கேன். அப்புறம் கூட்டல் ஆன்னு இருக்குது. அப்போ இவ்வு எதிர்கால இடைநிலை. சரிங்களா? இத்து இட்டு இரு இன்னும் வந்தால் தான் இறந்த கால இடைநிலை வரும். உடன்படு மெய்யெல்லாம் ஈ இவ்வு வரும், அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ எல் என்பதும் பாடு என்பதும் குறிக்கும் பொருள் யாது? எல் அப்படின்னா ஞாயிறு, பாடு அப்படிங்கிறது மறையும் நேரம். இதுவும் நமக்கு நேரடியாக இருக்கிறது தான். இந்த 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் சார்ந்த ஒரு 10 எத்தனை திருக்குறள் கொடுத்துருக்காங்களோ தயவு செய்து அந்த திருக்குறளில் ஒரு முறை வந்து பொருள்லாம் அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருளுக்கான மீனிங்கை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொன்றிலையும் என்ன அணி வந்து பயின்று வந்திருக்கு அப்படிங்கிறத கற்றுக்கிட்டாலே கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு வினாவிலிருந்து 2 வினா எதிர்பார்க்கலாம். நமக்கு 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் நீங்கள் அந்த திருக்குறள் பகுதியை வந்து பயிற்சி செய்யுங்க. நானும் இந்த நமக்கு இன்னும் ஒரு 2-3 வினாத்தாள் முடித்ததுக்கப்புறம் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த இயல்கள் அனைத்துமே உங்களுக்காக கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் வந்து கேதர் பண்ணி உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். தேவர் அணையர் கயவர் அவரும்தாம் மேவன செய்தொழுகலான். இக்குறட்பாவில் தேவர்களுக்கும் கயவர்களுக்கும் உள்ள தன்மை எது? அவங்க விரும்பியதை செய்வாங்க, அதுதான். இது வந்து அந்த நீங்கள் அந்த குறளுக்கான மீனிங்ல நமக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதிலே இந்த வார்த்தையோடே அப்படியே இருக்கும். விரும்பியனவற்றை செய்தல், தாம் விரும்பியதை செய்தல். பொருளல்லதில்லை பொருள். இக்குறட்பா உணர்த்தும் பழமொழி காண்க. இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள். இந்த இந்த மீன் இதிலே நமக்கு அதற்கான அர்த்தம் வந்து புரியும். ஏழை சொல் வந்து அம்பலம் ஏறாது, இதுதான். குன்றேறி யானை போர் கண்டற்றால். இப்போதான் சொன்னேன், ஒவ்வொரு இதுவும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா என்ன அணி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். உவமை அணி. குறட்பா வடிவில் சொற்களை வரிசைப்படுத்துக. கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். அரை ஞான், அரை ஞான். இத்தொடரில் அமைந்துள்ள வேற்றுமை உருபினை கண்டறிக. நீங்கள் அந்த வேற்றுமை உருப்பை பொறுத்த வரைக்கும் ஐ, ஆல், கு, இன், அது, கண், இதுதான் நமக்கு இரண்டாம் வேற்றுமைக்கு வந்து ஐ வரும், மூன்றாவதுக்கு வந்து கு வரும், மூன்றாவதுக்கு வந்து ஆல் வரும், அடுத்தது கு, ஐ, ஆல், கு, இன், அது, கண். அரையினது இன், அரையினது இன் வரும். இடையில நீங்கள் வந்து இதுவுமே புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. பிரிக்கக்குள்ள அரையினது ஞான் அப்படின்னு வரும். இன் வரத்தால் இது வந்து ஐந்தாம் வேற்றுமை உருபு. உறங்கு, இறங்கு என்னும் சொற்களில் அமைந்துள்ள குற்றியலுகரம். இது கூட நம்ம நேற்று கூட ஒரு கொஸ்டின் பேப்பரில் வந்திருந்தது. இங்கு கு அதோட இணை எழுத்து வந்திருந்தாலே மென்தொடர், இக்கு கூன்னு வந்தால் வன்தொடர், அவ்வளவுதான். வண்டுகள் இனிது இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. இத்தொடரில் அமைந்துள்ள அசை நிலையை கண்டறிக. இது இரண்டு வகையில் நம்ம கண்டுபிடிச்சலாம். அசையை பொறுத்த வரைக்கும் நேரசை, நிறையசை ரெண்டு வகை தான் படும். இதில் எதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இல்லை அசை நிலைங்கிறதுக்கு நேரடியாக நம்ம தமிழ் அர்த்தங்கள் மூலயமா போகணும்னா ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடியது தான் அசை நிலைன்னு சொல்லுவோம். நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாலாம் ஆராய வேணாம். இப்போ இதில் தான் பாருங்கள், மாதோ.
வண்டுகள் இனிதிப்பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. இத்தொடரில் அமைந்துள்ள அசை நிலையை கண்டறிக வந்து அந்த மாதோ அப்படிங்கிறது தான் இதற்கான அர்த்தங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நான் அதான் சொல்லிட்டேன். அசைநிலை அப்படிங்கிறது ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியது. இன்னும் அதற்கு நிறைய மீனிங்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்குங்க. தொகாநிலை தொடரோடு தொடர்பில்லாத தொடரை கண்டறிக. முதல்ல தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடரை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். தொகைநிலை தொடரை பொறுத்த வரைக்கும் இந்த பண்பு தொகை, வினைத்தொகை, உம்மை தொகை, வேற்றுமை தொகை இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தொகைநிலை தொடரில் வரும். தொகாநிலை தொடர் வந்து அது 6, இது 9 வகை இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். எழுவாய் தொடர், விழித்தொடர், பண்பு எல்லாமே வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த குழைக்காது அப்படிங்கிறது தான் குழைக்காது அப்படிங்கிறது அது வந்து ஒரு பண்பு பெயர், பண்பு தொகையில் வரும். அது வந்து தொகைநிலை தொடரில் வரும். அப்போ இது கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடரோடு எது தொடர்பில்லாததுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தொகைநிலை தொடரில் வரதால் இது வந்து தொடர்பில்லாதது. குழைக்காது அப்படிங்கிறது வந்து தொகைநிலை தொடரில் வரும். இதுவுமே நமக்கு புத்தகத்திலே எடுத்துக்காட்டில் கொடுத்துருப்பாங்க. உடன்படு மெய்யை சந்தியாக கொண்ட பகுபதம் எது? உடன்படு மெய்யை வந்து சந்தியாக இருக்கணும், இடையில வர மாதிரி. உடன்படு மெய்யினா ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். ஈ இவ்வு இதெல்லாம் வந்து சந்தியாக வர மாதிரி எது இருக்கும் இடையில சந்தி. இப்போ நம்ம பகுபத உறுப்பினர்னா பிரித்து பார்க்கக்குள்ள சொல்லுவோம். இத்து இந்து அப்படிங்கிறது வந்து இத்து சந்தி இந்தானது விகாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் இரண்டாவது பகுதியை அடுத்து வரும்ல, அதுதான் வந்து நமக்கு சந்தி. இப்போ துணை இளன், துணை கூட்டல் ஈ கூட்டல் இளன், துணை இளன் ஈ வரும். அப்போ அதுதான் வந்து நமக்கு வந்து உடன்படு மெய். அவ்வளோதான். இதோட 2 மார்க் வந்து முடிஞ்சு. அடுத்து வந்து 1 மார்க் பாருங்கள். செங்கீரை பருவத்தில் குழந்தையின் தலை எத்தனை மாதங்களில் மென்மையாக அசையும்? விடை இதுவும் நேரடியாக நமக்கு இருக்கிறது தான், 5 to 6 மாதங்கள். இதுவும் ரிப்பீட்டடாக நிறையா செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பரில் இருந்தது. 5 to 6 மாதங்கள். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று பாடியவர் யார்? விடை ஔவையார். உப்பிலா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை விவேக சிந்தாமணி. குறிஞ்சி நிலத்திற்குரிய ஊர் எது? நான் தான் ஒரு லைனாக கூட உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். சிறுகுடி, பாண்டிச்சேரி, பேரூர், மூதூர், பட்டினம். அந்த இதுபடி பார்த்து சிறுகுடி. குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை என்னும் குறளின் அடுத்த வரியை எழுதுக. சுற்றமா சுற்றும் உலகு.
கள ஆய்வு புதினங்கள் ஒவ்வொன்றும் மக்களைச் சேர வேண்டும் என்று நினைத்தவர் யார்? ராஜம் கிருஷ்ணன். ஐம்பெருங்காப்பிய வைப்பு பற்றி குறிப்பிடும் நூல் எது? விடை திருத்தணிகையுலா. எல்லாமே 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ புதிய பாடத்திட்டத்தை பின்பற்றி படித்தாலே போதும். உய்ய வந்த பெருமானை அன்னையாக உருவகித்து பாடியவர் யார்? விடை குலசேகர ஆழ்வார். கை தொழுது இலக்கண குறிப்பு தருக. நான் இப்போ என்ன சொன்னேன்? ஐ ஆல் கு இன் அது கண். கையால் தொழுது, கையால் ஆள் வரும் பாருங்க, அது மூன்றாம் வேற்றுமை தொகை. கற்பனை கதைகளை எழுதுவதற்கு பதிலாக களத்திற்கு சென்று உண்மையான நிகழ்வுகளையே நூல்களாக தந்தவர் யார்? விடை ராஜம் கிருஷ்ணன். அனைவருக்கும் மிக்க நன்றி.